என்ன ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கப்பும் பக்கெட்டும் வர பாத்ரூமுக்கு போகிறேன்னு நினச்சிங்களா? அதுதான் இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சித்தப்பா பையன்கிட்ட ஒரு பத்து ஜோடி ஃபிஷ்ஷு கேட்டிருந்தேன், அவன் கொண்டு வந்திருக்கான். அது என்ன ஃபிஷ் எப்படி இருக்குதுன்னு நம்ம வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபிஷ்ஷாக தான் கொண்டு வந்திருக்கான். கெப்பிங்க. அந்த கெப்பி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதில் ஒரு பத்து பேர் இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு மூணு பேரை மாற்றி நம்ம இந்த இந்த வட்டையில் விட்டுட்டு பாக்கி ஒரு பாக்கி உள்ள பேரை நம்ம சேலுக்கு வச்சுக்கலாம். அப்போ எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஜொலிக்குதுன்னு. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது ஃபிஷ்ஷு. இதில் பார்த்தீங்கன்னா வாலெல்லாம் பாருங்க, ரொம்ப பெரிய பெரிய வாலுங்க, ரெட் கலரில் அடிபொலி. அப்போ நண்பர்களே, இதை நம்ம ஒரு மூணு நாலு பேர் எடுத்து நம்ம நம்ம ப்ரீடிங்க்கு விட்டுட்டு இந்த வட்டையில் விட்டுட்டு பாக்கி உள்ளதை கொண்டு நம்ம சேலுக்கு வச்சுக்கலாம். ஓகே, அப்போ அந்த அதுக்குள்ளே வேலையை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வட்டை நிறத்து பாசில்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம எல்லாம் செடிங்களுக்கு ஊற்றிட்டு நம்ம இந்த வட்டையில் ஃபிஷ்ஷுக்கான தண்ணியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாசில்ஸ்லலாம் ஃபாக்ஸ் டைல்ஸ் எல்லாம் இதில் பார்த்தா நிறைய ஃபாக்ஸ் டைல்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம மாற்றிட்டு அடிஷ்னலாக ஒரு வட்டையை நான் வச்சுருக்கேன். மாற்றிட்டு இந்த தண்ணியை மாற்றிட்டு நமக்கு புதுசாக தண்ணியை இதில் லோட் பண்ணி நம்ம ஃபிஷ்ஷை விடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் மணல் போட்டு தான் நான் இதை வச்சுருந்தேன். மணல் மண்ணோட சேர்ந்த மணலுங்காட்டியும் தெரியல. அப்போ அந்த மண்ணை நம்ம வெளியே எடுத்துடலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இதில் மண் சளியில் எடுத்து நம்ம மாற்றிட்டோம். இதை ஒரு கழுகு கழுகிட்டு இதை நம்ம தண்ணி ஃபில் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம நீட்டாக கழுகி எடுத்தாச்சு. இதில் நம்ம இனி மண் போடணும். நமக்கு ஜல்லிங்களை போட்டு அதில் மீன் விட்டுறலாம். இதை நம்ம இங்கே தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு ஜல்லிங்களை போட்டுடலாம். இந்த மெட்டல் தான் நம்ம பார்த்தீங்கன்னா இது மாதிரி மெட்டல் தான் கீழே நம்ம போட்டு அதில் தண்ணி விட்டு நம்ம ஃபிஷ்ஷை விடலாம். இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த வட்டையை வச்சாச்சு. இதில் தான் நம்ம இந்த கல்லை கழுகி போட்டுக்கலாம்.
கல்லில் நல்லா கழுவி போட்டுக்கலாம். இந்த கல் போடுறதுனால பார்த்தீங்கன்னா மீன்களோட வேஸ்ட்டுங்கெல்லாம் அடியில் போய் தங்கிக்கும். அதனால தண்ணி கலங்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம கல் போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்லெல்லாம் போட்டாச்சு. இதில் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற ட்ரம்மு தண்ணியை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதில் ஃபில் பண்ணிக்கலாம். பின்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற தண்ணியை இதில் ஃபில் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு மீனுங்க வேகம் புது தண்ணியாக போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தண்ணியை நம்ம இதில் ஃபில் பண்ணிட்டோம். இன்னி நம்ம கொஞ்சம் நம்ம ஃபிஷ் விட்டுருக்கிற ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம மீன் விடுறதுக்கு முன்னாடி ஆன்டி ஃபங்கஸும் ஒரு ஒரு ட்ராப் விட்டுக்கலாம். ஓகே, ஒரு ட்ராப் மாதிரி ஒரு ட்ராப் விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பழைய தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுனால மீன் ஸ்ட்ரைட்டாகவே விட்டுக்கலாம். புது தண்ணியாக இருந்தால் ஒரு நாள் வெயிட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா நம்ம தண்ணிங்க எல்லாமே வெயிட் பண்ணி எடுத்து வச்ச தண்ணிங்க தான். ஓகே, இப்போது இதில் நல்ல பேராக ஒரு மூணு பேர் எடுத்து இதில் நம்ம விட்டுறலாம். நெட்டில் பிடிக்கிறத விட நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு இறக்கிடலாம்.
ஃபஸ்ட்டு இறக்குற மீனுக்கு ஒரு செண்டை மேளம் போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் மீன் தான் விடுற மாதிரி நினச்சேன். மீனுங்க நல்லா இருந்ததுனால அஞ்சு பேரே விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருக்குது. ஆனால் என்னமோ ஒரு மிஸ்ஸிங் மாதிரி இருக்குது. அதுதாங்க ஃபாக்ஸ் டைல்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த ஃபிஷ்ஷிலிருந்து அஞ்சு பேர் எடுத்து நம்ம ப்ரீடிங்க்காக வட்டையில் விட்டாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஃபிஷ்ஷுங்களை நம்ம சேலுக்கு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் எப்படியே இருக்கிறதும் போது அதுக்கு ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ஃபாக்ஸ் டைல்ஸ் கொஞ்சம் போட்டு கொடுக்கணும். கொஞ்சம் ஃபாக்ஸ் டைல்ஸ் போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் ஃபுட்டும் போட்டு கொடுக்கணும். நம்ம இந்த வேலை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபாக்ஸ் டைல்ஸும் போட்டு கொடுத்துடலாம். இந்த ஃபாக்ஸ் டைல் போட்ட பின்னே நம்ம ப்ரீடிங் டேங்க் எப்படி இருக்குன்னு வாங்க பாருங்கள். ஃபாக்ஸ் டைல்ஸ்குள்ளே நம்ம மீனுங்களாம் துள்ளி ஓடி விளையாண்டுருக்கு.
ஜோராக போச்சு, சூப்பர். கொஞ்சம் ஃபுட்டு போட்டு கொடுத்துடலாம். பின்ன பாக்கி நம்ம எல்லா ஃபிஷ்ஷுங்களுக்கும் ஃபுட்டு போட்டுட்டு போகலாம். அப்போ ப்ரீடிங் டேங்கோட வேலை நமக்கு முடிஞ்சுது. இதை அடைச்சி வச்சுட்டு நம்ம பேலன்ஸ் உள்ள கெப்பிங்களை நம்ம அக்யூரியம் டேங்கில் கொண்டே விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் டேங்கில் விட்ட ஃபிஷ்ஷுங்களில் பாதி ஃபிஷ்ஷுங்களை நான் கீழே கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அக்யூரியத்தில் தண்ணியெல்லாம் விட்டு விட்டு ஆன்டி ஃபங்கஸ் எல்லாம் விட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இதில் இந்த ஃபிஷ்ஷை விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷுங்களை அக்யூரியம் டேங்கில் விட்டுட்டோம். அது அக்யூரியம் டேங்கில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு வாங்க பாருங்கள். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.